Welcome to SAMAYAL SUPER. புதினா கொத்தமல்லி சாதமும் கொத்தமல்லி சட்னியும் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டிஷ்ஷுமே அற்புதமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கே புதினா கொத்தமல்லி சாதம் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இந்த ரெண்டு பருப்புமே ஓரளவுக்கு செவந்து வரட்டும். ரொம்ப செவரணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே ரெண்டு காய்ந்த மிளகாய், நம்ம வரமிளகாய் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ சட்னி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாயும் காய்ந்த மிளகாயும் பிரித்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாங்க. இந்த பருப்போடே சேர்ந்து இந்த பச்சை மிளகாய், வரமிளகாய், இஞ்சியெல்லாம் வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள், பாதி அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் பருப்பெல்லாம் பாதி அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் கூடவே மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இந்த பருப்போடே சேர்ந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கட்ட அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு டைம் அலசி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளில் தண்ணி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இந்த சமயத்தில் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு முறை கலந்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிச்சம் மீதி இருக்கிறது அந்த சூட்லேயே வதங்கிடும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே கொத்தமல்லி இலைகள்லாம் சுருங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டோம்னா சரியாக இருக்கும். அந்த சூட்லேயே மீதி வதங்கிடுச்சு. நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம ராவா தான் சேர்க்க போகிறோம். தேங்காய் அருவாமனையில் திருவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க, நாக்கிலே நிற்கும் இந்த சுவை. பாருங்கள், பசுமை நிறம் மாறாமல் சூப்பராக கம கமன்னு வாசனையான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கினா சரியாக இருக்கும். சட்னியை ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கலாங்க. இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக பக்கத்தில் சின்ன கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்து வதக்கி வச்சுருக்கேங்க, தாளித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான கம கமன்னு வீடே மணக்கிற கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சுவை நாக்கிலே நிற்கும், கண்டிப்பாக மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி. கொத்தமல்லி புதினா சாதம் எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஹெல்த்தியானது கூட லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்து கொடுங்க, திரும்பி வரவே வராது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக கால் டீஸ்பூன் குறைவாக வெந்தயம் அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் ஓரளவுக்கு வறுப்பட்டு வரட்டுங்க. வறுப்பட்டதுக்கப்புறம் இது கூட அடுத்ததாக ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா கடுகு, அதையும் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு வந்து இந்த சமயத்தில் சேர்த்தா சரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு வறுப்பட்டுட்டே வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வறுத்துட்டே வரலாம். பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பெல்லாம் நல்லா செவந்து முக்கால் பாகம் வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துட்டு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. கூடவே மூணு வரமிளகாய், காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு வறுத்துட்டே வரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் கூட வந்து ஒரு காட்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதை சேர்த்துக்கலாம். புளியில் விதைகள் எது இருந்தால் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய புதினா இலைகள் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அந்த சூட்லேயே அந்த புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் நல்லா வதங்கி சுருங்கி போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது. சூட்லேயே நீங்கள் கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லி புதினா எல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புதினாவும் கொத்தமல்லி இலையிலும் சேர்த்தோம் இல்லைங்களா, சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணுன்னா அதனுடைய அரோமா போயிடுங்க. அதனால சும்மா அந்த சூட்டில் கலந்து விட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டாலே போதும். பாருங்கள், இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி லைட்டாக தெ தெளித்து அரைச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் தண்ணி லைட்டாக ஊற்றி திரும்பவும் இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டோன்னா இஞ்சி வந்து ஒரு சில நேரத்தில் துண்டு துண்டாக நின்றுடும். அதனால தான் இதை அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு திரும்பவும் அதே பேன் தான் வச்சுருக்கேன். நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதே பேன் வச்சுட்டு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் வேணும்னா முந்திரி கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டது வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுது இதுள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி நல்லா அலசி அந்த மிக்சி ஜாரையும் சீராக எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஜஸ்ட் இது ஒரு கொதி வந்தால் போதும், அதிக நேரம் இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை இது தூவிட்டு அப்படியே இறக்கிடலாங்க. இது சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒயிட் ரைஸில் போட்டு கலந்து விட போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க வதக்கும் போதே அதனுடைய வாசனை எல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடே மணக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனுடைய சுவையும் சரி மணமும் சரி.
பாருங்கள், இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் இது கூட பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாங்க. ஆறட்டும். அடுத்ததாக சாதம் வந்து நான் வடித்து விட்ருக்கேன். வடித்த சாதத்தை நல்லா ஒரு பெரிய தாம்பாள தட்டுலையோ இல்லை நல்லா அகலமான இருக்கிற தட்டுலையோ கொட்டி ஆற விட்டுனோம். அப்போ தான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும் போது சாதத்தை தாம்பாள தொட்டில் மாற்றினதுக்கப்புறம் ஒரு நா மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும் சாதம். இது அப்படியே ஆறட்டுங்க. நம்ம ஏற்கனவே தொக்கு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, புதினா கொத்தமல்லி தொக்கு நல்லா ஆறட்டும், சாதமும் நல்லா ஆறட்டும். பாருங்கள், ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே போட்டு கலந்து விட்டுக்கலாம். சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு தொக்கு சேர்த்தா போதுங்க. மீதி இருக்கிற தொக்கை வந்து ஒரு ஏர்டைட் கன் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கன் எடுத்து சர்வ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வாரம் நல்லா இருக்குங்க. நம்ம எப்போ தேவையோ அப்போ ஒயிட் ரைஸ் மட்டும் வடிச்சிட்டு இந்த தொக்கு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தொக்கு சேர்த்து சாதத்தை நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க, சுவையான புதினா கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, சத்தானது. பாருங்கள், மீதி இருக்கிற தொக்கு வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். எப்போ தேவையோ அப்போ கடாயில் சூடு பண்ணி லைட்டாக சூடு பண்ணி நம்ம சாதத்தோட கலந்துக்கிட்டோம்னா அவ்வளோதான், ரெடிமேடாக அப்படியே இன்ஸ்டண்ட்டான புதினா தொக்கு சாதம் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் இதனுடைய சுவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.